கோழிக்கோடு மாவட்டத்தின் திருவாம்பாடியைச் சேர்ந்த பதினைந்து வயதான அஜ்ஸலுக்கு எழுதவோ படிக்கவோ தெரியாது. ஆனால் கற்கும் குறைபாடுகளை கொண்ட இந்த மாணவன் செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலம் புதிய விஷயங்களை கற்கும் ஒரு தனித்துவமான வழியை கண்டறிந்துள்ளார். இவரை சுற்றியுள்ளவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும் வகையில் இவர் குப்பையிலிருந்து கிடைக்கும் பொருட்களைக் கொண்டு அற்புதமான செயல் மாதிரிகளை உருவாக்கி வருகிறார். செப்பிலம்கோடு கடைகாலைச் சேர்ந்த ஜமால் சபீராவின் மூன்று குழந்தைகளில் இரண்டாமவர் அஜ்ஸல். தன் பெரும்பாலான நேரத்தை வீணான பொருட்களை கலையாக மாற்றுவதிலேயே செலவிடுகிறார். பழைய கம்பிகள், பாட்டில்கள் மற்றும் அட்டை பெட்டிகளை பயன்படுத்தி தன் வீட்டிற்குள்ளேயே டைனோசர்கள், டீமன் த கோஸ்ட் போன்ற திகில் பட கதாபாத்திரங்கள் மற்றும் பல கற்பனை உருவங்களின் மாதிரிகளை அவர் உருவாக்கியுள்ளார். அஜ்ஸலின் குடும்பத்திற்கு அவருக்கு பனிரெண்டு வயது ஆகும் வரை ஒவ்வொரு நாளும் ஒரு போராட்டமாகவே இருந்தது. அவனால் வீட்டை விட்டு வெளியே வர முடியாது. பள்ளிக்கு அனுப்பினாலும் வகுப்பில் உட்கார மாட்டான். சில சமயங்களில் மற்றவர்களை தாக்குவான். அவனை சமாளிப்பது மிகவும் கடினமாக இருந்தது என்று அவரின் தாய் சபீரா நினைவு கூர்ந்தார். அவனுடைய கணிக்க முடியாத நடத்தை காரணமாக எங்களால் எந்த ஒரு குடும்ப விழாவுக்கும் செல்ல முடியவில்லை. ஆனால் ஒரு நாள் எல்லாமே மாறத் தொடங்கியது. அஜ்ஸல் வீணான பொருட்களை சேகரித்து ஒரு சிறுவனின் உருவத்தை உருவாக்கினார். விரைவில் அவர் டைனோசர்கள் மற்றும் திகில்பட பேய்களின் மாதிரிகளை உருவாக்கத் தொடங்கினார். அப்போதுதான் அவனிடம் ஒரு மாற்றத்தை நாங்கள் கவனித்தோம் என்கிறார் சபீரா. அவன் அமைதியானான், அதிக கவனம் செலுத்தினான். அவனுடைய படைப்பாற்றியை நாங்கள் ஊக்கினிக்கத் தொடங்கினோம். தனது பயணம் ஒரு ஆர்வத்தில் தொடங்கியது என்று அஜ்ஸல் கூறுகிறார். சிறு வயதிலிருந்தே என்னை சுற்றி நான் கண்ட சிறிய விஷயங்களை சேகரிக்க விரும்பினேன். பின்னர் யூடியூப் வீடியோக்களை பார்த்து குப்பையிலிருந்து மாதிரிகளை எப்படி உருவாக்குவது என்று கற்றுக்கொண்டேன் என்று அவர் விளக்குகிறார். எழுதவோ படிக்கவோ தெரியாவிட்டாலும் அஜ்ஸல் செயற்கை நுண்ணறிவையும் குரல் தட்டச்சையும் பயன்படுத்தி ஆராய்ந்து கற்றுக்கொள்கிறார். செயற்கை நுண்ணறிவு மூலம் நான் சயின்ஸ், கலை மற்றும் ஓரளவு ஆங்கிலம், ஹிந்தி கூட கற்றுக்கொண்டேன். இதுவே என் ஆசிரியர் போல என்று பெருமிதம் கூறுகிறார் அஜ்ஸல். எந்த ஒரு முறையான பயிற்சியும் இன்றி அஜ்ஸல் ஸ்கேட்டிங்கிலும் தேர்ச்சி பெற்றுள்ளார். ஒரு தொழில்முறை வீரரின் லகுத்துவமையும் நம்பிக்கையுடன் அவர் அதை செய்கிறார். அவரது கனவு என்ன என்று கேட்டபோது, ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் தான் என் ரோல் மாடல், நான் ஒரு நாள் விஞ்ஞானியாக வேண்டும் என்று நம்பிக்கையுடன் கூறுகிறார் அஜ்ஸல்.